தமிழ்நாட்டில் இங்கு மட்டும்தான் கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த நாட்களில், எந்தெந்த தேதிகளில், எந்தெந்த மாவட்டத்தில் உங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. மறுபடியும் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக கன்னியாகுமரி மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் சில இடங்களில் 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடந்த வாரங்களில் பதிவானதை பார்த்தோம். அதே போலவே மறுபடியும் இன்னொரு முறை நமக்கு இந்த பகுதிகளில் மழை வர வாய்ப்புகள் இருக்குது. பேச்சிப்பாறை, புத்தனணை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள், நாகர்கோயில், மார்த்தாண்டம் பகுதிகள், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குறும்பூர், சாத்தான்குளம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர் இது போன்ற பகுதிகளுக்கு மறுபடியும் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது ஆங்காங்கே பரவலாக பதிவாகும். மீண்டும் மழை வாய்ப்புகள் இந்த பகுதிகளுக்கு காத்திருக்கு. அதைத் தொடர்ந்து தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், இங்கே நமக்கு மாவட்டம் முழுவதும் இல்லாமல் பகுதியாக சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த பகுதிகளுக்கும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேற்கு பகுதிகள், அவலஞ்சி, குந்தா உள்ளிட்ட பகுதிகள்லாம் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். இப்போ சொன்ன பகுதியை தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள் எல்லாமே மிக மிக கடுமையான வெப்பம் தான் பதிவாகும். அனல் காற்று ரொம்ப தீவிரமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர டெல்டா பகுதிகள், அனைத்து பகுதிகளுக்கும் மிக மிக கடுமையான அனல் காற்று வீசப்போது. தயவு செய்து பகல் 12 மணி முதல் 3 மணி வரை வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. பெரும்பாலும் போகாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, எந்த நேரத்தில் வெயில் ரொம்ப மிக உச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பகல் 12 மணிலேருந்து 3 மணி வரை இந்த நேரத்தில் தான் நமக்கு 40 டிகிரி செல்சியஸ்லேருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. அதில் உள் மாவட்டங்களில் ரொம்ப மோசமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூரில் சில பகுதிகள் ஆங்காங்கே வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. அதே போல் இந்த பகுதிகளுக்கு மழை கிடையாது. உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டாவில் மழை கிடையாது. அதையும் உங்களுக்கு அறிவிப்புகளில் ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழையெல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்படும். தற்போதைக்கு எந்த மழையும் இந்த இடங்களுக்கு வர வாய்ப்பில்லை. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் பரவலான மழை பொழிவுகள் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.